சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பவுல் கொரிந்து சபைக்கு எழுதின இந்த முதல் அதிகாரத்தை வாசிச்சுக்கிட்டே வருகிறோம். அவர் முதல் 2 அதிகாரத்துல ஞானத்தை குறித்து, அடுத்த 2 அதிகாரத்துல அவங்களுக்குள்ள இருக்கிற பெருமையை குறித்து கண்டித்து அவங்களுக்கு லெட்டர் எழுதுகிறார். இப்போ 5வது அதிகாரம். இந்த 5வது அதிகாரத்துல எதை குறித்து பேசுறாருன்னா, அவங்களுக்குள்ள இருக்கிற தவறை அவங்க எப்படி அறிந்து கொள்ளாம இருக்கிறாங்க, அசுத்தம், ஒழுக்கக்கேடு எந்த அளவுக்கு அந்த சபையில இருந்தும் அதை கண்டும் காணாதவர்களாக இருக்காங்க அப்படிங்கிறத அட்ரஸ் பண்ணி அவங்கள கொஞ்சம் கண்டிச்சு எழுதுறத நம்ம பார்க்கலாம் இந்த 5வது அதிகாரத்துல. உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே, ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்து கொண்டிருக்கிறானே, அது அஞ்ஞானிகளுக்குள்ளே சொல்லப்படாத விபச்சாரமாய் இருக்கிறதே. இந்த சபை எப்படிப்பட்ட சபை? சம்பூரணமான சபை, நிறைவுள்ள சபை. நம்ம முதல் நாள் பார்த்தது போல 1வது அதிகாரம் 5வது வசனம், நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் எல்லா உபதேசங்களிலும் எல்லா அறிவிலும் மற்ற எல்லாவற்றிலும் சம்பூரணம் உள்ளவர்களாக்கப்பட்டிருக்கிறபடியால். அந்த அளவுக்கு நிறைவுள்ள ஒரு சபையில என்ன இருக்கான்? சொந்த தகப்பனுடைய தாயை தவறாக தனக்கு வைத்து கொள்ளுகிற ஒரு எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு அசுத்தம் அந்த சபைக்குள்ள இருக்கான். அந்த சபை மனிதர்களுடைய வாழ்க்கையில இருக்கான். அப்போ வெறும் பேச்சுல, பவுல் முந்தின அதிகாரத்துல சொன்ன மாதிரி பேச்சுல இல்ல, பலத்துல தான் இருக்கு. எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி தவறான முறையில நடக்கிற காரியங்கள் அந்த கொரிந்து பட்டணத்திற்குள்ள இருக்கு. இப்படிப்பட்ட காரியம் செய்கிறவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமா படைந்திருக்கிறீர்களே. இவன் நம்ம சபைக்காரன்பா, இவன் நம்ம ஆளுப்பா அப்படின்ட்டு இருக்கிறீங்களே, நீங்க இப்படிப்பட்டவன் நம்ம சபையில இருக்கீங்கன்னு உங்களுக்கு ஒரு துக்கமோ வருத்தமோ இல்லையே அப்படின்னு கேக்குறார். நான் சரீரத்தினாலே உங்களுக்கு தூரமாயிருந்தும் ஆவியினாலே உங்களோடே கூட இருக்கிறவனா இப்படி செய்கிறவனை குறித்து நான் கூட இருக்கிறது போல நீங்களும் என்னுடைய ஆவியும் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோடே கூடி வந்திருக்கிறையில். இப்ப தொடர்ந்து இப்படிப்பட்டவனை நீங்க எப்படி நடத்தணுங்கிறதுக்காக ஒரு இன்ட்ரோ கொடுக்கிறார். நான் ஒருவேளை அங்க இருந்திருந்தேன்னா எனக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அந்த இடத்துல எப்படி நடந்து கொள்வாரு அப்படின்னா, நம்ம எல்லாருமே இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்துல இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா அப்படின்னு சொல்லி கொடுத்து, அப்படிப்பட்டனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளில் ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு சொல்லுகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்?
இப்படிப்பட்டவனை நம்ம சபையில வைக்காம அவனை சபையை விட்டு நம்ம வெளியே அனுப்பணும். ஐயோ, சபைக்குள்ள இருந்தா தானே அவன் வந்து திரும்பவும் ரட்சிக்கப்படுவான். அவனை சபையை விட்டு அனுப்பிட்டா அவன் பாவியாயிருவானே. அவன் ஏற்கனவே சபைக்குள்ளவே பாவியா தான் இருக்கான். அவனை நீங்க அனுப்புங்க, அவன் பிசாசின் கையில ஒப்பு கொடுக்கப்படுவான். அவன் அதனால அலைக்கழிக்கப்படுவான். அவன் நிறைய துன்பத்திற்குள்ளேயும் பாடுகளுக்குள்ளேயும் உட்படுவான். இதனால என்ன ஆகும்னா, அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு சொல்லுகிறேன். முதல்ல இருக்கு பாருங்க, அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும். அந்த கடைசி நாள்ல, அதாவது அவன் இந்த தவறு செய்தது நிமித்தமாக அவனுடைய மாமிசத்தின் அழிவுக்காக அவனை என்ன செய்யுங்க, நீங்க பிசாசின் கையில ஒப்பு கொடுங்க. அவனுடைய ஆவியை கர்த்தர் என்ன செஞ்சிருவார், ரட்சிப்பார். அவன் இவ்வளவு தவறு செஞ்சுட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம சபைக்குள்ள சுற்றி வருகிறத காட்டிலும் அவனை நீங்க சபையை விட்டு நீக்கி அவன் பிசாசின் கையில ஒப்பு கொடுக்கப்பட்டு அவன் சரீரம் உருவழிந்து போகும்படியாக பிரச்சனைகளுக்குள்ள போனாலும் அவன் உணர்வடைந்து தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாள்ல அவன் ஆவியாவது காக்கப்படும். அவன் செஞ்ச தப்புக்கு அவன் தண்டனை அனுபவிச்சுட்டு போறான். அவன் மாம்சம் அழிந்து போனாலும் பரவாயில்ல, அவன் ஆவிதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்ல வர்றாரு. நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதில்ல. கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா? நீங்க இப்படிப்பட்டவனா உள்ள வைக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. நானுமே நிறைய நினைச்சிருக்கேன் இந்த கிறிஸ்தவர்களை குறித்து, இன்னொரு கிறிஸ்தவங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுகிறாங்கன்னு. ஆனா உண்மையாவே அந்த சர்ச்சுக்குள்ள இருக்கிறவங்க அட்ரஸ் பண்ணி அப்பவுமே கேட்டிருந்தா வெளியே இருந்து ஒருத்தங்க பேச வேண்டிய தேவை வந்திருக்கிறது போல. இங்கேயும் பாருங்க, கொரிந்து சபைக்குள்ளேயே எவ்வளவோ தேறினவர்கள் இருந்தும் அவங்களால இப்படிப்பட்ட ஒருத்தனை அட்ரஸ் பண்ணி அவனை கண்டிக்கவோ அவனை வந்து குற்றம் சாட்டவோ இல்லாமல் இருக்கிறாங்க. வெளியே இருக்கிற பவுல், சபையை விட்டு தூரமாக இருக்கிற பவுல் ஒரு லெட்டர் எழுதி இப்படிப்பட்டவனை நீங்க எப்படி வைக்கலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு புத்தியும் அறிவுரையும் சொல்லுகிறார். ஏன்னா இவன் வந்து ஒரு புளித்தமா, இவன் வந்து நம்ம தயிருக்கு எப்படி நம்ம மோர் ஊத்துவோமோ அது மாதிரி இவன் வந்து புளித்தமா. இவன் நீங்க உள்ள வச்சிருந்தீங்கன்னா சுத்தி இருக்கிற எல்லாரையும் எல்லாமே என்ன ஆயிரும், புளித்த மாவாக மாறிரும் அப்படின்னு சொல்லுகிறார். ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே, இப்ப நீங்க புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறீங்க, புதிதாக பிசைந்த மாவாய் இருக்கும்படி பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பாஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. அப்ப சொல்றாரு பாருங்க, பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள், அவனை வெளியே அனுப்புங்க.
ஏன்னா புளிப்பில்லாதவர்களாகிய உங்களையும் புளித்த அந்த மா புளிப்பாக்கிடும். நம்மளுடைய பாஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறதுனால பாஸ்காவுக்கு எப்படி நம்ம புளித்த மாவை நம்ம சாப்பிட மாட்டோமோ, புளிப்பில்லாத அப்பத்தை நம்ம எப்படி சாப்பிடுவோமோ, அதே போல நம் கர்த்தராகிய இயேசு நமக்கு கொடுத்திருக்கிறதுனால இப்படிப்பட்ட அசுத்தங்களை நம்மளை விட்டு நீக்கி நம்ம பரிசுத்தம் உள்ளவர்களாக காணப்படணும் அப்படின்னு பவுல் சொல்லுகிறார். இந்த பிராக்டிஸை நம்ம சபையில செய்வோமா? ஒரு ஊழியர் இவ்வளவு தைரியமா அந்த ஸ்டாண்டை எடுக்க முடியுமா அப்படின்னா எடுக்கணும் அப்படின்னு பவுல் சொல்லுகிறார். இப்போ நம்ம பழைய கிறிஸ்தவர்கள் நம்மெல்லாம் எப்படி இருந்திருப்போம்? நீங்க எம்டி செகண்ட் பிரதர் அடிக்கடி சொல்வார், சாராள் நவரோஜி அம்மா பாட்டெல்லாம் எப்படிப்பட்ட பாட்டு, இப்ப பாருங்க சினிமா பாடலுக்கு ஒத்து பாடல் வருது. அவங்கெல்லாம் அவ்வளவு மணிக்கணக்கான நேரங்கள் தேவ சமூகத்துல அமர்ந்திருந்து கர்த்தர்கிட்ட ஜெபித்து வார்த்தை வாங்குறாங்க. நான் நடந்துகிட்டு இருந்தேன் கர்த்தர் பாட்டு கொடுத்துட்டாரு, நான் உட்கார்ந்துருந்தேன் கர்த்தர் பாட்டு கொடுத்துட்டாருன்னு நிறைய பேர் பாட்டு எழுதுறாங்கன்னு. ஆனா அதெல்லாம் கர்த்தர் அவங்கவுங்களுக்கு கொடுக்குற கிருபை. இல்ல, நான் இதுல எதுல என்ன சொல்ல வரேன்னா, அதாவது நம்ம முந்தி இருந்த கிறிஸ்தவர்களுக்கும் இப்போ இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் ரொம்ப வெளியரங்கமா தெரியுது இல்லையா? இது எல்லாமே எப்படி இந்த டிரான்சிஷன் ஆச்சு அப்படின்னா, அப்படி கொஞ்சம் மாறினவங்களை சபைக்குள்ள நம்ம உலாவ அனுமதிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாற்றங்கள் விஸ்தாரம் அடையுது. இது நான் கரெக்டா நான் யோசிச்சு சொல்றேன்னான்னு தெரியல, ஆனா என் மனசுல இருக்கிறத சொல்றேன். நம்ம ஜான் ஜெபராஜ் பிரதர் டான்ஸ் ஆடுறாங்க, அவங்க சபைக்குள்ள பரிசுத்தம் இல்லாத ஒரு காரியமா நடந்துக்கிறாங்கன்னு நம்ம சொன்னோம். ஆனா நிறைய சபையெல்லாம் அவங்க அக்செப்ட் பண்ணாங்க. அவங்களும் ஜான் ஜெபராஜ் பிரதரும் அவங்க ஸ்டாண்டில் அவங்க இருந்தாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அவரே மாதிரி நிறைய பேர் எழும்பியிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அவரே போல ரொம்ப நல்ல ஊழியம் செஞ்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் கூட இப்போ அப்படி டான்ஸுக்கும் அந்த மல்டி கலர் லைட்டுக்கும் ஃபாக் எஃபெக்ட்டுக்கும் அவங்க சர்ச்சு மாறிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது கரெக்டா தப்பா அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தர் ஒரு காரியத்தை செய்து அது சபைக்குள்ள நார்மலைஸ் ஆகும்போது அது ஓகே, it's okay அப்படின்னு மற்றவங்களால எடுத்துக்கொள்ளப்படுகிற ஒரு சூழ்நிலை ஏற்படுது பாருங்க. அதுதான் இந்த கொரிந்து சபையில எச்சரிப்பா சொல்லுகிறாரு பவுலு. நீங்க இன்னைக்கு இவனை இந்த சபைக்குள்ள உலாவ விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு புளித்த மாவாகிய அவன் புளிப்பில்லாத மாவாகி உங்களை எல்லாரையுமே என்ன செஞ்சிருவான், அப்படி மாத்திருவான் அப்படின்னு பவுல் எச்சரிப்பா இந்த இடத்துல சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம்.
அப்ப நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க அனல் உள்ளவர்களாக இருக்கிறீங்கன்னா, அனல் இல்லாதவர்கள் உங்க கூட இருந்தாங்கன்னா நீங்களும் அனல் இல்லாதவர்களாக மாறிடுவீங்க. எ ஃப்ரெண்ட், ஒரு ஃப்ரெண்டு நம்ம கூட பழகுன ஒரு நண்பன் எப்படி இருக்கிறாரோ அது போல நம்மளுடைய வாழ்க்கை அதிகமாக மாற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஜாக்கிரதையா இருப்போம். நம்ம இருக்கிற சூழ்நிலை அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லையா? சில வருத்தத்திற்குரிய காரியமும் சபைக்குள்ள நடக்குது. பெருமையா சொல்லிக்கொள்ளக்கூடிய அற்புதமான காரியங்களும் நம்ம சபைக்குள்ள நடக்குது. முந்தியெல்லாம் எங்கேயோ ஒரு இடத்துல பாரு இப்படிலாம் சண்டை போட்டுக்கிறாங்க சபைக்குள்ள அப்படின்னு நம்ம நினைச்சோம். இப்போ நிறைய இடங்கள்ல பாருங்க, நிறைய நியூஸஸ்ல கேட்க முடியுது. சேர் எடுத்து உடைச்சாங்க, ஃபாதர்ஸ் சண்டை போட்டாங்க, ஃபாதர்ஸ் மற்றவங்கள அசிங்கமான வார்த்தைகள்ல பேசுனாங்க. இதெல்லாம் ரொம்ப மன வருத்தத்துக்குரிய காரியங்கள். இது கொஞ்சம் கொஞ்சமா பரவுது. இந்த பரவலை நம்ம கண்டும் காணாம விடுறதுனால அது தொடர்ந்து பரவுது அப்படின்னு சொல்றாரு. இந்த வைரஸ் ஏற்கனவே உடம்புல நிறைய இடங்கள்ல பரவிட்டு இதை இனி அழிக்க முடியுமா முடியாதான்னு தெரியல. ஆனா கர்த்தர்கிட்ட ஜெபிப்போம். கர்த்தர் தான் அதற்கான மெடிசனை கொடுத்து வளர விடாமல் தடுக்கவாது செய்வார். God bless you.